அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் படுகொலைகள் உச்சமடைந்திருக்கின்றது. அதனுடைய விளைவுகள் குறித்து தினமும் நாங்கள் பேசி வருகின்றோம். இந்த நிலையில் அமெரிக்காவில் எதிர்பாராத விதமாக இஸ்ரேலியர்களுக்கும் ஏன் அமெரிக்கர்களுக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஜூதர்கள், இஸ்ரேலினுடைய தூதரகங்கள் நடுங்கும் அளவுக்கு ஒரு சம்பவம் செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் தூதர்களை பல நாடுகள் அழைத்து மிக கடுமையான கண்டனத்தை மேற்குக்கரை சம்பவம் தொடர்பில் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் நேற்றைய தினம் இரவு வாஷிங்டன் டிசியில், அமெரிக்காவினுடைய தலைநகரில், அதிலும் வாஷிங்டன் டிசி மிகப்பெரிய பாதுகாப்பு நிறைந்த, அதிலும் குறிப்பாக இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான தாக்குதல்களை நடத்தி வருவதால் இஸ்ரேலுக்கு எதிரான கோபம், அறச்சீற்றம் உலகம் முழுவதும் மிக பரவலாக மாறியிருக்கின்றது. உலகில் மனசாட்சியற்ற ஒரு சில நாடுகளை தவிர அனைவரும் இஸ்ரேல் மீது மிகப்பெரிய சீற்றம் அடைந்திருக்கின்றார்கள். மனிதநேயம் குறித்து, மனிதாபிமானம் குறித்து, மனிதத்துவம் குறித்து பேசக்கூடிய அத்தனை பேருமே இஸ்ரேலுக்கு எதிராக சீற்றமடைந்திருக்கும் இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலிய தூதரகங்கள் அவர்கள் தொடர்பான இடங்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அந்த பாதுகாப்புகளை எல்லாம் மீறி வாஷிங்டன் டிசியில் உள்ள தலைநகரில் ஜூத அருங்காட்சியகத்துக்கு முன்பாக இரண்டு இஸ்ரேலிய தூதரக அதிகாரிகள், ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கும் ஒரு வாஷிங்டன் டிசியில் இஸ்ரேலினுடைய தூதரக அதிகாரிகளை சுட்டுக் கொல்லும் அளவுக்கு நிலைமை பாரதூரமாக மாறியிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர், அதில் அதிசயம் ஒன்றை பார்க்க வேண்டும். பொதுவாக ஒரு துப்பாக்கிச் சூட்டை நடத்தினால் அவர் தப்பியோடுவார், அவரை சுட்டுக் கொள்வார்கள், அல்லது தப்பியோடியவரை போலீசார் விரட்டி பிடித்து கொள்வார்கள், அல்லது எப்படியாவது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் தலைமறைவாக விடுவார், அவரை தேடிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் இங்கே நிலைமை வித்தியாசமாக இருக்கின்றது. இஸ்ரேலிய தூதரக அதிகாரிகள் தொண்டு தூதரகத்தினுடைய பணியாளர்களை சுட்டு கொலை செய்த பின்னர் அந்த நபர் லாவகமாக சர்வசாதாரணமாக அந்த துப்பாக்கிச்சூடு நடத்திய இடத்துக்கு முன்பாக நடந்து வருகின்றார். அதிலும் அவர் பிரீ பாலஸ்தீன், பிரீ பாலஸ்தீன், பாலஸ்தீனத்தை விடுவியுங்கள், காசா குழந்தைகளை கொல்ல வேண்டாம் என்று சத்தமிட்டு கொண்டே செல்கின்றார். துப்பாக்கிச்சூடு நடத்தி தன்னை எப்படியும் கைது செய்வார்கள் என்று தெரிந்த பின்னும் தனக்கு என்ன நடக்குமோ தெரியாத சூழ்நிலையிலும் கூட அந்த துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் பிரீ பாலஸ்தீன், பிரீ பாலஸ்தீன் என்று மிகப்பெரிய அளவில் சத்தமிடுகின்றார். அவரை அமெரிக்காவினுடைய போலீசார் கைது செய்து அழைத்துச் செல்கின்ற பொழுது கூட அவர் எந்த விதமான அச்சமும் தயக்கமும் இன்றி பிரீ பாலஸ்தீன், பாலஸ்தீன் விடுதலை அடையட்டும், காசா குழந்தைகளை காப்பாற்றுங்கள், பட்டினி போட்டு கொள்ள வேண்டாம் என மிகப்பெரிய அளவில் அவர் சத்தமிட்டு கொண்டு செல்லக்கூடிய காட்சிகள், அவர் தற்செயலாக இந்த இடத்தில் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியது போன்று தெரியவில்லை. இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை காரணமாக மிகவும் விரக்தியுற்ற நிலையில் அவர் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்ற ஒரு எண்ணம் தான் அதை பார்க்கின்ற போது பலருக்கு எழுகின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாங்கள் நிராயுத பாணிகள் கொல்லப்படுவதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் தற்போதைய நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேலுக்கு எதிரான கோபம் உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான ஒரு எதிர்வினையை தோற்றுவிக்கின்றதோ என்ற கேள்வி இயல்பாகவே அனைவருக்கும் எழுகின்றது. என்று நெதன்யாகு பதறுகின்றார். உலகில் இருக்கக்கூடிய யூதர்களின் முக்கியமான இடங்களுக்கெல்லாம் பாதுகாப்பை பலப்படுத்துங்கள். உலக நாடுகள் முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்ரேலின் தூதரகங்களுக்கு பாதுகாப்பை பலப்படுத்துங்கள். உடனடியாக பாதுகாப்பை பலப்படுத்துங்கள். தேவையின்றி இஸ்ரேலிய தூதர்களோ அல்லது தூதரக அதிகாரிகளோ பணியாளர்களோ யாரும் வெளியே செல்ல வேண்டாம். பாதுகாப்பற்ற பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என இஸ்ரேலும் நெதன்யாகுவும் ஏன் ஜூத உலகளாவிய இருக்கக்கூடிய இந்த ஜூத கம்யூனிட்டி பதறிப்போய் இருக்கின்றார்கள். இதற்கான காரணத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், காசாவில் நடக்கக்கூடிய இனப்படுகொலை சராசரியான சாமானிய மனிதனையும் மிகப்பெரிய அளவில் வெறுப்பூட்டி இருக்கின்றது, சீற்றமடைய செய்திருக்கின்றது. இஸ்ரேலியர்கள் மீதான கோபம் மிகப்பெரிய அளவில் மாறி இருக்கின்றது. இந்த நெதன்யாகு காசாவில் இஸ்ரேலில் பாலஸ்தீனர்களை படுகொலை செய்கின்ற போது பாலஸ்தீனத்தின் எந்த ஒரு பகுதியும் பாலஸ்தீனர்களுக்கு பாதுகாப்பற்ற இடமாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது யூதர்களுக்கு இந்த உலகத்திலே எங்கும் பாதுகாப்பில்லை என்பதைப் போல அவர்கள் அமெரிக்காவில் மிகப்பெரிய பாதுகாப்பு நிறைந்த வாஷிங்டன் டிசியில் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். அனைத்து தூதரக ஆலயங்களிலும் இஸ்ரேல் பாதுகாப்பை பலப்படுத்துகின்றார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவிப்பை பார்க்கின்ற பொழுது ஜூத வெறுப்பு தொடர்பான அல்லது ஜூத எதிர்ப்பு பயங்கரவாதம் என்று இதை அழைத்திருப்பதுடன் இது என்னுடைய இதயத்தை நொறுக்கி இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். நிராயுதபாணிகள் மரணம் தொடர்பில் நாங்கள் இது போன்ற எந்த தாக்குதலையும் ஆதரிப்பதில்லை. இருந்த போதிலும் ட்ரம்பை நோக்கி ஒரு கேள்வியை இந்த உலகம் கேட்க வேண்டும். இஸ்ரேலினுடைய தூதரக அதிகாரிகள் இருவர் கொல்லப்பட்ட போது எங்களுடைய உங்களுடைய இதயம் நொறுங்குகின்றதே ட்ரம்ப், ஆனால் காசாவில் இத்தனை குழந்தைகள் யுத்தத்தில் கொல்வது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டினி போட்டு எலும்பும் தோலுமாக அவர்கள் துடிக்கக்கூடிய காட்சிகள் புகைப்படங்களாக வீடியோ பதிவுகளாக வெளியாக இருக்கின்றன. இவற்றை பார்த்து உங்களுடைய உள்ளம் பதறவில்லையா, துடிக்கவில்லையா ட்ரம்ப் என்பதைத்தான் நாங்கள் கேள்வியாக கேட்க விரும்புகின்றோம். இஸ்ரேலிய அதிகாரிகளுக்கு நடந்த சம்பவம் என்னை மிகப்பெரிய துயரில் ஆழ்த்தி இருக்கின்றது. காசாவில் தினமும் அங்கே கொல்லப்படக்கூடிய குழந்தைகளினுடைய புகைப்படங்கள் வீடியோ பதிவுகளை பார்க்கின்ற பொழுது இதயம் உள்ள யாருமே நிலை குலைந்து போய்விடுவார்கள். நிச்சயமாக அது எந்த நாட்டவர்களாக இருந்தாலும் எந்த இனத்தவர்களாக இருந்தாலும் காசாவில் நடக்கக்கூடிய படுகொலைகளை பார்க்கின்ற பொழுது ஒரு கணம் அவர்கள் உடைந்து போய்விடுவார்கள் என்பதைத்தான் அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள் காட்டுகின்றன.
இந்த நிலையில் தான் ட்ரம்ப் இஸ்ரேலிய தூதரக அதிகாரிகள் மீதான தாக்குதலால் உடைந்து போயிருக்கின்றார். அவ்வாறே காசாவில் இந்த குழந்தைகள் மீதும் மக்கள் மீதும் அப்பாவி நிராயுதபாணிகள் மீது நடத்தப்படும் பசி, பட்டினி, கொலைவெறி தாக்குதல் கண்டும் நீங்கள் கொஞ்சம் உடைந்து போனீர்கள் என்று சொன்னால் பாலஸ்தீனர்களை மட்டுமல்ல, இந்த பாலஸ்தீன படுகொலையால் இஸ்ரேல் எதிர்நோக்கக்கூடிய இஸ்ரேல் எதிர்நோக்கக்கூடிய ஆபத்துக்களையும் நீங்கள் குறைக்க முடியும் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலினுடைய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் நேற்று ஜோ காலன் என்பவர் குறிப்பிடுகின்றார். அவர் ஏற்கனவே குறிப்பிட்டார், காசாவில் ஒரு பொழுதுபோக்காக இஸ்ரேல் இராணுவம் குழந்தைகளை கொன்று கொண்டிருக்கின்றார்கள். குழந்தைகளை கொல்வதும் பெண்களை கொல்வதும் நோயாளிகளை கொல்வதும் ஒரு இராணுவமா? இது ஒரு கோழைத்தனமான செயற்பாடு, இது ஒரு போர்க்குற்றம் என்று கூறியவர் இன்று கூறுகின்றார், பாலஸ்தீனம் தொடர்பாகவும் பாலஸ்தீன மக்கள் தொடர்பாகவும் இந்த தீவிர வலதுசாரிகள் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் தான் இன்று இஸ்ரேலியர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக மாறியிருக்கின்றது. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான் மிகப்பெரிய சிக்கலை இஸ்ரேலுக்குள் மட்டுமல்ல இஸ்ரேல் கடந்தும் யூதர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. யூதர்களுக்கு பாதுகாப்பற்ற நிலைமை ஏற்படுத்தி இருக்கின்றது. நூற்றுக்கு நூறு சதவீதம் சரியானது. இஸ்ரேலியர்களும் நெதன்யாகுவினுடைய கூட்டாளிகளும் சிலர் செய்யக்கூடிய செயற்பாடுகள் ஒட்டுமொத்த யூதர்களுக்கு எதிராகவும் உலகம் முழுவதையும் தற்போது சீற்றப்படுத்தி இருக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் திட்ட தெளிவாக உலகின் பல நிகழ்வுகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவசரமாக இந்த தாக்குதலின் பின்னர் இஸ்ரேலின் தூதரக அதிகாரிகள் இருவர் வாஷிங்டன் டிசியில் சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் வெளியிடுகின்றார். கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் சமூக ஊடகங்களில் யூத எதிர்ப்பு வேகமாக பரவி வருகின்றது. இஸ்ரேலுக்கு எதிரான தூண்டுதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என உலகத் தலைவர்களை நாங்கள் அழைக்கின்றோம். சில ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் இனப்படுகொலை போன்ற அபத்தமான சொற்களை பயன்படுத்துகின்றார்கள். இது நமது பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றது என்று பதறி இருக்கின்றார். இத்தனை ஆயிரம் குழந்தைகளையும் மக்களையும் கொலை செய்வதை இனப்படுகொலை என்று சொல்லாமல் அமைச்சரை வேறு எவ்வாறு சொல்வது? இத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்படும் போது பரதா பதற்றமடையாத இஸ்ரேலிய அமைச்சர் இரண்டு யூதர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் மிகப்பெரிய அளவில் பதற்றமாகின்றார். அவர்களுக்கு உலகத் தலைவர்கள் பாதுகாப்பு கொடுக்க வாருங்கள், ஆனால் காசாவில் போரை நிறுத்துங்கள் என்று உலகம் முழுவதும் கேட்கின்றார்கள். அதை கணக்கில் எடுக்காத இவர்கள் உலகத் தலைவர்களுக்கே அறைகூவல் விடுக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு எதிரான சமூக ஊடகங்களின் பிரச்சாரத்தை நிறுத்துங்கள், ஊடக பிரச்சாரங்களை நிறுத்துங்கள். என்ன பிரச்சாரம்? இத்தனை குழந்தைகள் கொல்லப்படுகின்றார்கள், இறக்கின்றார்கள், பசியோடு பட்டினியோடு மக்கள் மடிந்து கொண்டிருக்கின்றார்கள், உண்ண உணவில்லை, இருக்க இடமில்லை. அப்படியாக இருக்கக்கூடிய கூடாரங்களும் இஸ்ரேலினுடைய தடை செய்யப்பட்ட குண்டுகளினால் நிர்மூலமாக்கப்பட்டு கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதை நிறுத்துங்கள் என்று கூறுவதுதான் பிரச்சாரமா? இந்த அமைச்சர் என்ன உளறுகின்றார் என்பது தெரியவில்லை. மிகப்பெரிய அளவில் பதற்றமடைந்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை என்பதை அவர்களுடைய அறிவிப்பை பார்க்கும் பொழுது தெரிகின்றது. யூதர்கள் தங்களுடைய அடையாளங்களை மிகப்பெரிய அளவில் வெளிப்படுத்த வேண்டாம், யூதர் அடையாளங்கள் இருக்கக்கூடிய தொப்பிகள், இஸ்ரேலினுடைய அடையாளங்களை வெளிப்படுத்த வேண்டாம், பாதுகாப்பற்ற பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள், இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் அதிகளவில் நடைபெறக்கூடிய நாடுகளில் நீங்கள் பயணம் செய்ய வேண்டாம், தூதரக அதிகாரிகள் மிகவும் பாதுகாப்பை பலப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று தன்னுடைய நாட்டு குடிமக்களை பார்த்து பார்த்து பாதுகாக்கின்ற இஸ்ரேல் பாலஸ்தீனத்தினுடைய மக்கள் பட்டினியால் கொல்லப்படுவதை கூட பார்க்க மறந்து விட்டார்கள். இதனுடைய விளைவுகளாக கூட இந்த தாக்குதலை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு ஆதரவான இஸ்ரேலிய தூதரகம் சார்ந்த இஸ்ரேலிய அதிகாரிகளுடைய தங்குமிடங்களிலெல்லாம் மிகப்பெரிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகளிலும் பாதுகாப்பை உடனடியாக பலப்படுத்துமாறு இஸ்ரேல் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இவை இஸ்ரேலிய தூதரக அதிகாரிகளின் உடைய உயிரிழப்பு, அதனால் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள், உலகம் முழுவதும் யூதர்களுக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல்கள் இவ்வாறு சென்று கொண்டிருக்க, காசா போரில் கொல்லப்பட்ட பதினாறாயிரத்தி அஞ்சூற்றி மூன்று குழந்தைகள் மற்றும் சிறுவர்களின் உடைய முழுமையான பட்டியலையும் படங்களையும் ஹமாஸினுடைய சுகாதார அமைச்சகம் வெளியிட திட்டமிட்டிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஐந்து வயது முதல் ஐந்து மன்னிக்க வேண்டும் ஒரு வயது பூஜ்ஜியம் வயதிலிருந்து பத்து வயதுடைய குழந்தைகள் பதினாறாயிரத்தி ஐநூற்று மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது காசாவில் நடந்த நேரடி விளைவாக விமான தாக்குதல், பீரங்கி தாக்குதல், துப்பாக்கிச்சூடு, குண்டுவெடிப்பின் காரணமாக நடத்தப்பட்டது. அந்த குழந்தைகளின் பெயர்கள், அடையாள அட்டைகள், பிறந்த தேதிகள், அவர்களுடைய புகைப்படங்கள் அடங்கிய மிகப்பெரிய ஒரு ஆவணத்தை வெளியிடப் போகின்றோம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே காசா போரில் இத்தனை குழந்தைகள் இழந்து இறந்திருக்கின்றார்கள் என்று பலரும் சொன்னபோது அவ்வளவு குழந்தைகள் கொல்லப்படவில்லை, இந்த தகவல்கள் தரவுகள் பிழையானவை என்று இஸ்ரேலும் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஊடகங்களும் சப்பை கட்டு கட்டிய போது அந்த விவரங்கள் வரப்போகின்றது. எத்தனை குழந்தைகள், பதினாறாயிரம் என்றால் நினைத்து பாருங்கள். கொல்லப்பட்டவர்களில் மூன்று ஒரு சதவீத குழந்தைகளை கொன்று குவித்திருக்கின்றார்கள். ஒரு எதிர்கால தலைமுறையை அளித்திருக்கின்றது இஸ்ரேல். அடுத்து மேற்கு கரையில் இஸ்ரேலினுடைய அட்டூழியங்களை பார்வையிட சென்ற அந்த முகாம்களில் நடைபெறக்கூடிய அத்துமீறல்களை பார்வையிட சென்ற தூதுக்குழுவினர் ராயதந்திரிகள் இருக்கின்ற பொழுது துப்பாக்கிச் சூட்டை ஜெனினில் நடத்தியிருந்தார்கள். அது தொடர்பான செய்திகள் நேற்றைய காணொலியில் பேசியிருந்தோம். இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான ஜெனினில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அரபு ராஜதந்திரிகள், சீன, ரஷ்ய, உருகுவே பிரதிநிதிகள் இருந்தபோது துப்பாக்கிச் சூடு நடத்திய விடயம் தொடர்பாக பிரான்ஸ், ஸ்பெயின், கனடா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருந்ததுடன் இஸ்ரேலிய தூதர்களை நேரடியாக வரவழைத்து நேற்றைய தினம் விளக்கம் கோரியிருந்தார்கள்.
இந்த நிலையில் இன்றைய தினம் உருகுவேனுடைய வெளியுறவு அமைச்சகமும் தூதர் மைக்கேல் கெஸ்ட்கோவிஸை வரவழைத்து துப்பாக்கிச் சூடு தொடர்பில் தன்னுடைய கண்டனத்தை வெளியிட்டிருப்பதுடன் அதற்குரிய விளக்கத்தையும் கோரியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. பல உலக நாடுகள் இந்த சம்பவங்களை மிகப்பெரிய அளவில் கண்டித்திருப்பதையும் இன்றைய நாளில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை மிகப்பெரிய அளவில் முறிவடையும் நிலையை எட்டியிருக்கின்றது. ஏனெனில் ஈரான் நேற்று ஒரு அதிகாரபூர்வ அறிவிப்பை வெளியிட்டு விட்டார்கள். எங்களை யுரேனியம் செறிவூட்ட வேண்டாம் என்று சொல்லுவதற்கு நீ யார்? வேண்டுமென்றால் அணுவாயுதங்களை தயாரிக்கும் அளவுக்கு யுரேனியத்தை நாங்கள் செறிவூட்ட மாட்டோம் என்று ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு கொடுப்பதற்கு ஈரான் தயாராக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஆக்கபூர்வமான விடயங்களுக்கு கூட யுரேனியத்தை செறிவூட்டக்கூடாது, அணுசக்தி பயன்பாடு இருக்கக்கூடாது, அணு உற்பத்தி நிலையங்கள், அது அணு மின் உற்பத்தி நிலையமாக இருந்தாலும் கூட அணுசக்தி சார்ந்த எந்த ஒரு விடயமும் ஈரானில் இருக்கக்கூடாது, அவர்களுடைய யுரேனியம் செறிவூட்டலை சீரோ பூச்சியமாக்குவோம் என்று அமெரிக்கா தொடர்ச்சியாக மிரட்டியதன் விளைவு ஈரான் சொல்லிவிட்டார்கள், ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுமை இழந்து இந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெறும் என்று நான் நினைக்கவில்லை என அயதுல்லா அல் ஹமேனி நேரடியாக குறிப்பிடுகின்றார். எங்களுக்கு யுரேனியம் செறிவூட்ட வேண்டும், இத்தனை பெர்சன்டேஜ், இத்தனை சதவீதத்தில் செறிவூட்ட வேண்டும் என்று யாரும் சொல்ல முடியாது. இஸ்ரேலும் சொல்ல முடியாது, அமெரிக்காவும் சொல்ல முடியாது, ஐரோப்பிய ஒன்றியமும் சொல்ல முடியாது. நாங்கள் எங்களுடைய நாட்டினுடைய ஆக்கபூர்வமான தேவைகளுக்கு எவ்வளவு யுரேனியத்தை செறிவூட்ட வேண்டும், எவ்வளவு அணுசக்தியை பயன்படுத்த வேண்டும், எவ்வளவு அணு உற்பத்தி ஆலைகளை அமைக்க வேண்டும் என்பது எங்களுடைய நாட்டின் தனிப்பட்ட முடிவு. ஆனால் சில விடயங்களில் அணுவாயுத தடை தொடர்பான விடயங்களில் ஒப்பந்தம் செய்வதற்கு தயாராக இருந்தோம். ஆனால் இவர்கள் இதை சரியான முறையில் கையாளவில்லை என்று தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா இஸ்ரேல் பேச்சுவார்த்தைகள் முறிவடையலாம் என்று எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் ஈரானிய அணுசக்தி நிலையங்களை தாக்க இஸ்ரேல் தயாராகி வருவதாக அமெரிக்காவினுடைய சிஐஏ உளவுத்துறை தெரிவித்திருக்கின்றார்கள். மிக முக்கியமான ஆதாரங்களை மேற்கோள் காட்டி அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் முறிவடையும் நேரம் வரை நெடுஞ்சாக காத்திருப்பதாகவும் ஈரானிய அணு ஆயுத தளங்கள் மீது உடனடி தாக்குதல் நடத்துவதற்காக இஸ்ரேலினுடைய விமானப்படையினர் மிகப்பெரிய அளவில் பயிற்சிகளை மேற்கொண்டிருந்ததையும் அமெரிக்க இராணுவ உளவுத்துறை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி ஒன்றை குறிப்பிடுகின்றார். ஈரான் அதன் வலிமையான தற்காப்பு திறன்கள் காரணமாக எந்த நாடும் ஈரானை தாக்க துணிவதில்லை என்று அவர் தெரிவித்திருப்பதுடன் அமெரிக்காவினுடைய இராணுவ நடவடிக்கை அச்சுறுத்தல்களை அது பயனற்றது என்றும் அமெரிக்காவின் மிரட்டல்களுக்கு ஈரான் எப்போதும் அடிபணியாது என்பதை திட்டவட்டமாக தெரிவித்திருப்பதுடன் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிடுகின்றார். இஸ்ரேல் ஒருவேளை எங்களுடைய அணுவாயுத நிலைகள் மீது தாக்குதல் நடத்தினால் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத பதிலடியை ஈரான் கொடுக்கும் என்பதையும் அவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஏற்கனவே True Promise one, True Promise two என இரண்டு தாக்குதல்களை இஸ்ரேலுக்குள் ஈரானில் இருந்தபடியே நடத்தி மிக பெரும் சேதத்தை ஈரானின் புரட்சிகர காவலர் படை ஏற்படுத்தி இருந்தார்கள். ஈரானுடைய விமானங்கள் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் விமான தளத்தில் வைத்தே, ஓடு தளத்தில் வைத்தே தாக்கி அளிக்கப்பட்டிருந்தன. அதை இஸ்ரேல் ஆரம்பத்தில் மறுத்திருந்தாலும் பின்னர் வெளியான செய்மதி புகைப்படங்கள் இஸ்ரேலினுடைய விமானங்கள் கூட ஈரானிய தாக்குதலில் துல்லியமாக ஏவுகணைகளால் தாக்கப்பட்டதை காட்டியிருந்தன. எழுபது சதவீத ஏவுகணைகள் ட்ரோன்களை இடைமறித்தாலும் கூட முப்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட ஏவுகணைகள் இஸ்ரேலை நேரடியாக தாக்கியிருந்தன. இந்த நிலையில்தான் ஈரான் அணு சக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால், ஒருவேளை இஸ்ரேல் தாக்கிவிட்டால் அது நிச்சயமாக இஸ்ரேல் ஈரான் நேரடி போராக வெடிப்பதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக மாறியிருக்கின்றது. இது நிச்சயமாக பிராந்திய ரீதியில் ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்காவின் ஆதரவின்றி அல்லது அமெரிக்காவை மீறி இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தலாம் என்பதுதான் உலக நாடுகளுடைய கணிப்பாக இருக்கின்றது. ஒருவேளை இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தினால் நிச்சயமாக ஈரான் இஸ்ரேலிடையே ஒரு மிகப்பெரிய சிக்கலான மோதல் ஏற்படும் என்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். அடுத்து டெஹ்ரானில் அமைந்திருக்கக்கூடிய அஜர்பைஜான் தூதரகத்தில் அஜர்பைஜானினுடைய தூதரகத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தாக்குதல் நடத்தியதாக கைது செய்யப்பட்ட நபரை நேற்றைய தினம் ஈரான் தூக்கிலிட்டு கொலை செய்திருக்கின்றார்கள். இவருடைய தாக்குதல் காரணமாக அஜர்பைஜான் ஈரானுடைய உறவில் மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டிருந்தது. இந்த கொலை தொடர்பாக ஈரான் பெரிய அளவில் எதையும் கண்டுகொள்ளவில்லை என்றெல்லாம் அஜர்பைஜான் அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார்கள். இது ஒரு தூதரக பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் அந்த நபரை ஈரான் தூக்கிலிட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான கிரீஸில் பயங்கரமான ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதால் அந்த பகுதி மக்கள் மிகப்பெரிய பதற்றமடைந்திருக்கின்றார்கள். அந்நாட்டின் கிரீட் கடலோர பகுதியில் எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்திய நேரப்படி இன்று காலை எட்டு நாற்பத்தொன்பது மணிக்கு நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் ஆறை விட அதிகமாக பதிவாகியுள்ளதாக புவி அறிவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளதனால் கடலோர பகுதி கிரீட் கடலோர பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதனால் கரையோர பகுதி மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அவசர அவசரமாக அங்கிருந்து வெளியேறி இருக்கின்றார்கள், வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.